நம சிவாய. துலாம் ராசி, துலாம் ஜனவரி மாத பலன். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவானுடன் சேர்ந்து இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை கிடைக்காத அனைத்தும் அபிலாஷைகள் நிறைவேறும். உங்கள் எண்ணம், செயல்திறன், ஆன்மீக ஞானம், சொந்த பந்தங்களின் உதவிகள், சுபகாரியங்கள், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைவேறும். சினிமா, சங்கீதம், பாட்டு, பரதநாட்டியம் மற்றும் அனைத்து வகை கலைத்துறையும் மேம்படும். ராசிக்கு ஒம்போதுக்கும் பாக்கியாதிபதி ஐந்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்திலிருந்து வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை அமர்ந்து தனது தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டை பார்த்து புனிதப்படுத்துவதால் இதுவரை தேக்கத்திலிருந்த தொழில் வேலைவாய்ப்புகள் விரிவுபடுத்துவார். இதற்கிடையே அவர் உங்கள் லாபாதிபதி சூரியனுடன் சேர்ந்து மூன்றாம் இடம் நான்காம் இடங்களில் இடம்பெயர்கிறார். புதாதித்ய யோகம் பெற்று சிறப்படைய செய்வார். மாதத்தின் பத்து நாட்கள் வேலைவாய்ப்புகள் மேம்படும். மாதத்தின் பத்து நாட்களில் வேலைவாய்ப்புகள் மேம்படத் தொடங்கும். ஆறுக்குரிய குரு பகவான் எட்டில் மறைந்து வக்ரம் பெற்றதால் பொருள், தனம் விரயம் ஒரு மாதிரியான மந்த போக்கை தந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் அப்போது கொடுக்கிறார். அவரது பன்னெண்டு ரெண்டு நான்காம் பார்வை படுவதால் சுபகாரியங்களுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அம்மாவின் உடல்நிலை சீர்படும். உடல்நிலை தேறும். தந்தையின் செல்வாக்கு மேம்படும். திருமணமாகாமல் இதுவரை தடைப்பட்டவர்களுக்கு அதற்கு சுப துவக்கம் ஏற்படும். மே மாதம் பிறகு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆறாம் இடத்திலிருக்கும் ராகுவால் வீணான மனக்குழப்பம், உடலில் பிபி, சுகர், படபடப்பு ஏற்படுவதுடன் வெளி வட்டாரத்தில் உள்ளவர்களிடம் வீண் சச்சரவு பிரச்சனைகள் வந்து நீங்கும். வீண் செலவுகளும் ஏற்படும். ராகு பயிற்சியாகும் வரை கவனமாக இருக்கவும். மற்றபடி துலாம் ராசிக்கு ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலமாக இருந்த போதிலும் அவரது நிலை சரியில்லை. நீச வக்கரம் பெறுகிறார். பின்னர் வக்கரம் பெற்று ஒன்பதாம் இடத்திற்கு வருவதும் உடனடி பண வரவு வருவதில் மாற்றம் ஏற்படுகிறது. தொழில் முனைவோர், வர்த்தக வியாபாரம் செய்வோர், ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி நடத்துவோர், இரும்பு, சிமெண்ட், ஜல்லி, பிளாஸ்டிக், சாயப்பட்டறை, டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அதீத லாபம் ஏற்படும். மொத்தத்தில் இம்மாதம் துலாம் ராசிக்கு சுபமாக செல்லும். மேலும் இம்மாத சிறப்புகளாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதி மார்கழி இருபத்தி ஆறாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் பண்டிகையும் ஜனவரி பதினைந்தாம் தேதி மாட்டுப் பொங்கல் பண்டிகையும் நடைபெற இருக்கிறது. இதே சமயத்தில் ஜனவரி இருபத்தி ஆறில் தை அமாவாசை நம்மோடு இருந்து இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நாள் வருகிறது. அனைவரும் அதில் கலந்து சிறப்பு செய்து பஞ்சபூத பரம்பொருளின் அருளை பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி. நம சிவாயா.